Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் நம் மகா பெரியவா மகா வைத்தீஸ்வரர் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பஞ்சாபகேஷன் என்று ஒரு பக்தர். அவருக்கு ஸ்ரீ பெரியவா பேரருள் புரிந்திட்ட சம்பவத்தை தெரிந்து கொள்ளலாம். ஒரு தேயிலை தோட்டத்தில் மேனேஜராக அவர் இருந்தபோது அவர் மனைவி பிரசவத்திற்காக சென்னை சென்றிருந்தார். திடீரென்று காலரா ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டதாக தகவல் வர அவர் பதறிக்கொண்டு சென்னை வந்தார். குழந்தை பிறந்த 40 நாளில் சின்னம்மை போட்டு தலைக்கு ஜலம் விட்டவுடன் மூளை காய்ச்சல் வந்து கைகால்கள் வெட்டி இழுக்க ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தார்கள். இவர் மிகவும் கலவரமடைந்து டாக்டரிடம் கேட்டபோது அவர் தன் 40 வருட அனுபவத்தில் இந்த மாதிரி நிலைக்கு வந்தவர்கள் யாரும் பிழைத்ததாக தெரியவில்லை என்று சொன்னார். மேலும் அப்படியே பிழைத்தாலும் பேச நடமாட முடியாதவர்களாக, ஞாபக சக்தி முற்றிலும் இல்லாதவர்களாகவே உயிர் வாழ முடியும் என்றும், அதனால் அவர்கள் உயிர் பிழைக்காமல் இருப்பதே மேல் என்ற வகையில் கையை விரித்துவிட்டார். பஞ்சாபகேஷனுக்கு ஸ்ரீ பெரியவாளின் மேல் பக்தி இருப்பதால் அவரிடம் போய் வேண்டிக் கொள்ளுமாறும் சொன்னார்கள். உடனே அன்று இரவு 11 மணிக்கே புறப்பட்டு காஞ்சி சென்றார் அவர். இரவிலேயே தரிசிக்க முயற்சி செய்து முடியாமல் அதிகாலையில் தட்டில் தேங்காயோடு காருண்யர் முன் நின்றார். மனைவி நிலையை உருக்கமாக இவர் சொல்ல ஸ்ரீ பெரியவா டாக்டர் என்ன சொல்றா என்று கேட்டார். அதற்கு இவர் துக்கம் தொண்டையை அடைக்க, பிழைக்க மாட்டாளாம், பிழைத்தாலும் படுத்துண்டே இருப்பாளாம் என்று கண்ணீர் பெருக்கெடுக்க கூறினார். ஸ்ரீ பெரியவா தட்டில் வைத்த தேங்காய்களை தடவியபடியே எல்லாம் சரியாய் போயிடும், மடத்துக்கு போய் பிரசாதம் வாங்கிட்டு போ என்று புன்னகையோடு அனுப்பினார். நம்பிக்கையோடு ஆஸ்பத்திரிக்கு திரும்பி பிரசாதத்தை மனைவியின் நெற்றியில் இட்டதும் மின்னல் போல் அவள் உடலில் ஒரு அதிர்வு ஏற்பட்டது. உடனே பெயரை சொல்லி கூப்பிட்டவுடன், காஞ்சிபுரம் போய் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு வர்றீங்களா என்று ஆச்சரியமாக கேட்டார் அவரின் மனைவி. உடனே ஓடி இவர் டாக்டரை அழைத்து வந்தபோது மனைவி நினைவில்லாமல் போய்விட்டார். உன் மனைவி ஏதோ ஜன்னியில் உளறியிருப்பாள் என்று ஸ்ரீ பெரியவா பிரசாத மகிமையை அறியாத அந்த டாக்டர் அப்போது கூறினாலும் அந்த மருத்துவமனையின் சரித்திரத்திலேயே கண்டிராத வகையில் அந்த பெண்மணி மெல்ல முன்னேற்றமடைந்து 12வது நாளில் எழுந்து பேசி நடமாடி டிஸ்சார்ஜ் ஆனபோது டாக்டருக்கு ஸ்ரீ பெரியவாளின் அபார மகிமை புரிந்துவிட்டது. இப்பேற்பட்ட கருணை தெய்வம் எப்போதும் நம்மை காத்து சகல ஐஸ்வர்யங்களையும் சர்வ மங்களங்களையும் அள்ளித்தரும் என்பது உறுதி. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்மகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.